அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலிண்டர், ஒரு Pneumatic Cylinder அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன Alarms வரும். இப்போ நம்ம ஒரு PLC Machine-ல ஒர்க் பண்ணுறோம், ஒரு PLC base பண்ண மிஷினோ ஒரு CNC base பண்ண மிஷினோ இதில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் அப்நார்மல் அலாரம் வரும், இல்லை forward abnormal, reverse abnormal, forward reverse signal abnormal, forward reverse time out alarm, இந்த மாதிரி நிறைய அலாரம்ஸ் வந்து நம்ம வந்து சிலிண்டரை வச்சு நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில், இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எப்படி இந்த ப்ராப்ளம்ஸை ட்ரபிள் ஷூட் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயத்துக்காகலாம் இந்த ப்ராப்ளம் வரும், நான் என்னெல்லாம் பண்ணால் இந்த ப்ராப்ளமை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு ஒரு அலாரமும் வரப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அலாரம்ஸ் வந்து ஒரு ஒரு மேனுஃபேக்சரர்ஸ் எழுதுவாங்க. இப்போ இந்த சிலிண்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சிலிண்டர் வந்து ஃபார்வர்டு ஆகலை, ரிவர்ஸ் ஆகலை, இந்த மாதிரி ரிவர்ஸ் ஆகிடுச்சு ஆனால் அந்த டெஸ்டினேஷனுக்கு போகல, ஃபார்வர்ட் ஆகிடுச்சு டெஸ்டினேஷனுக்கு போகல, எந்த மாதிரி அலாரம்ஸ்லாம் வரும், இது எல்லாமே முழுசாக நம்ம ட்ரபிள் ஷூட்டிங் மெத்தட்ஸை வந்து பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக Pneumatic Cylinders பற்றி புரியுதுங்களா? சரி, இப்போது பேசிக் கான்செப்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலிண்டர் இருக்கும், அந்த சிலிண்டரில் நம்ம ஏர் கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு ஃபார்வேர்டோ இல்லை ரிவர்ஸோ ஏதோ ஒரு மூமெண்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இதுதான் ஒரு பேசிக் கான்செப்ட். நம்ம ஒரு மெஷினில் சிலிண்டர் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆப்ஜெக்டை மூவ் பண்ணுறதுக்கோ, பிக் அண்ட் பிளேஸோ, இல்லை புஷ் பண்ணுறது, புல் பண்ணுறது, சம்திங் லிஃப்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு லோட் ஆக்டிவிட்டிக்காக நம்ம வந்து சிலிண்டர் யூஸ் பண்ணுவோம். இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியில் எந்த ஒரு மிஷின் எடுத்துக்கிட்டாலும் Pneumatic Cylinder இல்லாத மிஷின்ஸ் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இப்போது நார்மலாக ஒரு Pneumatic Cylinder எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன காம்பனன்ட்ஸ்லாம் வந்து ஆட் ஆகும், இன்க்ளூடிங் எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும் இல்லை மெக்கானிக்கலாக இருக்கட்டும் அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு சிலிண்டர் இருக்கா, இந்த சிலிண்டரில் அப்படியே ஸ்பீட் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவாங்க. இது அப்புறம் சொலினாய்ட் காயில் இருக்கும், அதுக்கப்புறம் PLC use பண்ணுவோம், புஷ் பட்டன்ஸ் யூஸ் பண்ணுவோம், பவர் சப்ளை யூஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இந்த கேபிள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கனெக்ட் பண்ணுறதுக்கு தேவையான கேபிள்ஸ் இருக்குது, நியூமேட்டிக் ஓசஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அது எல்லாமே வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாமா? இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அலாரம்ஸ். சிலிண்டர் அப்நார்மல் அலாரம்னு ஒரு மேனுஃபேக்சர் வந்து எழுதிருக்கலாம், இல்லை வந்துட்டு ஃபார்வர்டு ஆகும்போது அப்நார்மலாக இருக்குது, இல்லை ரிவர்ஸ் அப்நார்மலாக இருக்குது, ஃபார்வர்டு ஆயிடுச்சு ஆனால் சிக்னல் வர மாட்டேங்குது, சிக்னலே வரல, அது டைம் அவுட் அலாரம் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு அலாரம் சிலிண்டர்ஸை பேஸ் பண்ணி வரும். இப்போ நம்ம என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஒரு Pneumatic சிலிண்டரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வந்து சிலிண்டரா, சிலிண்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரீட் சுவிட்ச்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம். ரீட் சுவிட்ச் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த சிலிண்டரோட அட்வான்ஸ் ரிவர்ஸ் மூவ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம்னா இந்த ரீட் சுவிட்சுன்ற சென்சாரை வச்சு தான் இந்த சிலிண்டர் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இந்த சிலிண்டர் ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்ற ஸ்டேட்டஸை எடுக்க முடியும். இந்த ரீட் சுவிட்சை வச்சு நான் வந்துட்டு ஸ்டேட்டஸ் எடுக்கிறதால அது ஒரு காம்பனண்ட் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ஃப்ளோ கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ஸ்டேட் ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா டீ ஃபிட்டிங்ஸ், அந்த மாதிரி நிறைய ஃபிட்டிங்ஸ் டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகும் அந்த flow control, straight fitting, T fittings இந்த மாதிரி. சரி, இங்கே வந்து ஓட்டின்னு போட்டேன். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா நியூமேட்டிக் டிசி வால்வ்னு சொல்லுவாங்க இல்லையா, டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வ், அது இதை ஆக்சுவேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது சொலினாய்டு, இதை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சுவிட்ச் யூஸ் பண்ணுவோம். ப்ரெஷர் சுவிட்ச் எதுக்கு அப்படின்னா எவ்வளோ ப்ரெஷர் போகுது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிஎல்சி யூஸ் பண்ணுவோம். இன்புட்டில் ஐஓ காம்பனன்ட்ஸ், இதுக்கு சப்ளை கொடுக்கக்கூடிய டிவைசஸ் எது, எஸ்எம்பிஎஸ், எஃப்ஆர்எல் யூஸ் பண்ணுவோமா, மெயின் இன்கமிங். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொலினாய்டுக்கும் சொலினாய்டு ஆப்ரேட் ஆகுது, ப்ரெஷர் சுவிட்ச், ரேட் சுவிட்ச், இதெல்லாமே டிஜிட்டல் டிவைசஸ். இதுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பவர் சப்ளை தேவை. ஸோ அதுக்கு நம்ம எஸ்எம்பிஎஸ் அதுவுமே வந்து ஒன் ஆஃப் the காம்பனன்ட்ஸாக வரும். ஏன்னா அதுவுமே இதில் ஒரு பார்ட் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். புரியுதுங்களா? எஸ்எம்பிஎஸ். அப்புறம் வந்து பிஎல்சியில் இருக்கிற இன்புட் அவுட்புட், பிஎல்சியோட இன்புட் அவுட்புட் இதுவுமே இன்க்ளூட் ஆகும் இதோட காம்பனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம என்ன பார்க்குறோம்னா ப்ராப்ளம்ஸ் வரும், இந்த மாதிரி ரீசன்ஸால என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி ரீசன்ஸால ப்ராப்ளம் வரும் அப்படின்றத நம்மளால ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். சரி, பிஎல்சி ஐஓ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி புஷ் பட்டன்ஸ் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா புஷ் பட்டன்ஸு, ஸ்பீட் கண்ட்ரோல் நம்ம பார்த்துட்டோம், சிலிண்டர், இது எல்லாமே நம்ம போட்டுட்டோம். சரிங்களா? அப்புறம் டெர்மினல் கனெக்டர்ஸ் இருக்கும். டெர்மினல் கனெக்டர்ஸ் எதுக்கு அப்படின்னா நம்ம இந்த சென்சார்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கனெக்ட் பண்ணியிருப்போம். இந்த சென்சார் ரேட் சுவிட்ச்லாம் ஒரு டெர்மினல் கொடுத்துட்டு பிஎல்சிக்கு போகும். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒரு நியூமேட்டிக் சிலிண்டர் எடுத்திங்கன்னா இது எல்லாமே அது பக்கத்தில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ், அது கூட இன்வால்வ் ஆகக்கூடிய காம்பனன்ட்ஸ். புரியுதுங்களா? இப்போ எனக்கு சிலிண்டர் அப்நார்மல் அலாரம் அப்படின்னா என்ன? சிலிண்டர் ஆக்சுவேட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த சிலிண்டர் ஆக்சுவேட் ஆகுறன்றது என்ன மாதிரி ரீசன்ஸ்லாம் ஆகும் அப்படின்னா, நம்ம மேனுவல் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சர்க்கியூட் இருக்கும். சிலிண்டரை ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இன்புட் வந்துட்டு இங்கே ஒரு லாஜிக் போட்டிருப்பாங்க. இந்த லாஜிக்கில் ஒரு NONC வந்துட்டு லைக் இந்த மாதிரி ஒரு NO ஒரு அவுட்புட்டு, இது ஒழுங்காக வர மாட்டேங்குது, it's okay பரவாயில்ல.
ஒரு NO இருக்கும், ஒரு அவுட்புட் இருக்கும். இந்த பட்டன் ஆன் ஆச்சு அப்படின்னா எனக்கு அவுட்புட் ஆன் பண்ணு அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க இந்த பிஎல்சிக்குள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ண உடனே ஆன் ஆகிடும். திருப்பி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஆஃப் ஆகிடும். திருப்பி இது இங்கே ரிவர்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ரிவர்ஸ் வரும். ஏன்னா இது வந்து டபுள் ஆக்டிங் சிலிண்டர். நம்ம எங்கே ஆஃப் பண்ணுறோமோ அந்த பொசிஷன்லேயே வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இந்த சிலிண்டருக்கு இருக்குது. சிங்கிள் ஆக்டிங், டபுள் ஆக்டிங் இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம், சிலிண்டர் பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ நார்மலாக வந்து மேனுவல் ஆப்ரேஷன்னா எப்படி நடக்கும், அப்படி இல்லைன்னா மேனுவலி ஆப்ரேட்டட் வால்வ் ஒன்று இருக்குது. இங்கேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெடல் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சு நம்ம இது பண்ணுறது மூலியமாகவும் ஆப்ரேட் பண்ணலாம். இல்லை ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷனும் இருக்குது. நம்ம இந்த மேனுவலாக புஷ் பட்டன்ஸுக்கு பதிலாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஜிக் போட்டிருப்போம் மெஷினில். இந்த மாதிரி சீக்வன்ஸ் வரப்ப இது இது ஆன் ஆகுறப்ப எனக்கு சிலிண்டரை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டடாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சிலிண்டர்ஸும் இருக்குது, மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சிலிண்டர்ஸும் இருக்குது. இப்போ எனக்கு முதல்ல ஒரு மெஷினில் சிலிண்டர் அப்நார்மல் அலாரம் வருது அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணணும்? எடுத்த உடனே சிலிண்டர் அப்நார்மல் அலாரம் வருது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காம்பனன்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோமா, இந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே இந்த சர்க்யூட்ல இன்வால்வ் ஆயிருக்கு. முதல்ல அப்நார்மல் அலாரம் வருது. அப்நார்மல் அலாரம் வந்தால் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இந்த சிலிண்டர் இருக்கு இல்லையா, இந்த சிலிண்டரோட பிஸ்டன் இங்கே வந்து லோட் கனெக்ட் பண்ணியிருப்போம். கரெக்டாக இங்கே லோட் கனெக்ட் பண்ணியிருப்போம். இந்த லோடு வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் ஆகலாம், இல்லை மேலே அப் டவுன் ஆகலாம், what ever it is. சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் தான். அது மெஷினோட அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி நம்ம டேர்ம் வந்து மாற்றி சொல்லுவோம். இப்போ இந்த சிலிண்டர் அட்வான்ஸ் ஆகுறப்ப இங்கே மெக்கானிக்கலாக ஏதோ இருந்து, ஏதோ பார்ட் இருந்தோ, ஏதோ இருந்தோ, இல்லை இந்த இது பெண்டாக இருந்தோ, பிஸ்டனு ஏதோ ஒரு ரீசன், ஓகே. அப்படி இல்லைன்னா வந்துட்டு இங்கே இருக்க சீல் இருக்கும் இல்லையா இன்டர்னலாக, அது கூட போயிருக்கலாம், லீக் ஆகலாம். இந்த மாதிரி ரீசன்னால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த சிலிண்டர் வந்து ஆப்ரேட் ஆகாது. ஒரு மெக்கானிக்கலாக அங்கே ஒரு பார்ட் இருந்துச்சு அப்படின்னா போய் என்ன ஆகும், ஜாம் ஆகிடும். ஸோ ஜாம் ஆயிடுச்சுன்னா என்னன்னா, நீங்கள் ஈவன் என்னதான் நீங்கள் இங்கே ஃபார்வர்டுன்னு கொடுத்தாலுமே இது வந்து போகாது. ஸோ இப்போ என்ன அலாரம் வரும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த சிலிண்டர் அப்நார்மல் வரும். கூடவே சேர்ந்து என்ன நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா, நான் வந்துட்டு சிலிண்டர் ஃபார்வர்டு ஆன் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு ஃபார்வர்டு போயிட்டேன்ற கன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அலாரம் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா cylinder forward time out alarm இல்லை ரிவர்ஸ் டைம் அவுட் அலாரம். இப்போ நம்ம ஃபார்வர்ட் பற்றி பேசுறதுனால cylinder forward time out alarm சொல்லிட்டு வரும். இந்த ஃபார்வர்ட் டைம் அவுட் அலாரம் ஏன் வரும் அப்படின்னா இந்த மாதிரி ரீசன்ஸ், மெக்கானிக்கலாக ஜாம் ஆயிருக்கலாம், புரியுதுங்களா?
சரி, இந்த நம்ம ஃபுல்லாகவே இதை பார்த்துருவோம் இருங்க. Forward reverse, forward reverse signal time out, அப்புறம் அப்நார்மல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலிண்டரை பேஸ் பண்ணி வரக்கூடிய அலாரம்ஸ் தான். சிலிண்டர் வந்து ஏதோ மால் ஃபங்க்ஷன் ஆகுது, அதோட மூவ்மெண்ட் நடக்கலை, ஏதோ ஒன்று, புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த டைம் அவுட் அலாரம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம், மெக்கானிக்கல் லோடு பார்த்தோம். மெக்கானிக்கல் லோடு இருந்து அப்படின்னா சிலிண்டர் அப்நார்மல் அலாரம் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்து வந்துட்டு ஃபார்வர்டு ரிவர்ஸ் அப்நார்மல்ஸ் அது இருக்கு, அப்புறம் டைம் அவுட். இப்போ இந்த டைம் அவுட் அலாரம் என்ன அப்படின்னா, இப்போ இது வந்து ரெண்டு சுச்சுவேஷன்ஸ்ல வரும் டைம் அவுட் அலாரம்ன்றது. முதல்ல இந்த அப்நார்மல் அலாரம் பார்த்தீங்க அப்படின்னா லைக் மெக்கானிக்கலாக ஜாமாக இருந்தது, மெக்கானிக்கல் ஜாம் இருந்துச்சு அப்படின்னா, அப்புறம் சீல் லீக்காக இருந்தது, அது என்ஜியாக இருந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன்ஸு, இல்லை வந்து பெண்டாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒழுங்காக மூவ் ஆகாது, அலைன்மெண்ட் இருக்கணும், அலைன்மெண்ட் இல்லாமல் நம்ம லோடை கனெக்ட் பண்ணிட்டு அந்த லோடுக்கான ப்ராப்பரான லோடு இருக்கணும், அந்த கெப்பாசிட்டி. அது இல்லாமல் நீங்கள் அலைன்மெண்ட் இல்லை, லைக் நம்ம எல்லாம் கைட்வேஸ் கொடுத்துருப்போம் சைடில், அது வந்து உங்களுக்கு அலைன்மெண்ட் இல்லாமல் இருந்தாலும் லோட் ஆகிட்டு பிஸ்டன் மூவ் ஆகாமல் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கும். ஓகேங்களா? அப்புறமா ப்ராப்பர் லூப்ரிகேஷன்ன்றது இருக்கணும். இது இல்லைனாலும் உங்களுக்கு சிலிண்டரோட மூவ்மெண்ட் வந்து பாதிக்கும். அப்நார்மல் அலாரம் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லேயும் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பார்த்தோம் இல்லையா, jam, seal leak, bend, alignment, lubrication. இப்போ சிலிண்டர் மூவ் ஆயிடுச்சு, ஆனால் மூவ் ஆகிட்டு எனக்கு வந்து சிக்னல் வரல, மூவ் ஆகிட்டு அப்படின்னா நம்ம என்ன செக் பண்ணணும்னா ரீட் சுவிட்ச் செக் பண்ணணும். ஓகே, ரீட் சுவிட்ச் செக் பண்ணணும். இந்த மாதிரி சுவிட்ச் இது வரலனா கூட நம்மளுக்கு அப்நார்மல் அலாரம் வரும், ஃபார்வர்ட் ஆகிடும், பட் ரீட் சுவிட்ச் ஒர்க் ஆகாது. ஓகே, அப்போ வந்து சிலிண்டர் அப்நார்மல் அலாரமோ இல்லை டைம் அவுட் அலாரமோ இல்லை ஃபார்வர்டு அப்நார்மலோ, அது டிபெண்ட்ஸ் ஆன் மேனுஃபேக்சரர், அவங்க வந்து எப்படி வேணாலும் அலாரம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பேஸ் பண்ணி அலாரம் வரும். ஓகே, அதே மாதிரி இந்த டைம் அவுட் அலாரம் பார்த்தோம் இல்லையா, ரீட் சுவிட்ச் ஆன் ஆகலாம் ஒன்று வருதா. இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கலாக பிஎல்சியில் வந்து அவுட்புட் ஆன் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்காது, பிஎல்சியில் வந்து இது வந்து எஸ்எம்பிஎஸ் இருக்கு இல்லையா, இதான் சொல்னாய்ட் காயில். இந்த ரெண்டு காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு காயிலை வச்சு தான் ஃபார்வர்டு ரிவர்ஸ் கண்ட்ரோல் பண்ண போகிறேன். ஸோ ஃபார்வர்டுக்கு பிஎல்சிலேருந்து ஒரு இன்புட் வரணும், அதே மாதிரி ரிவர்ஸுக்கு ஒரு இன்புட் வரணும். ஓகே, இதுக்கு இன்புட்டாக வரணும், ஆனால் அது வந்து பிஎல்சியோட அவுட்புட். ஸோ இந்த சுச்சுவேஷனில் எனக்கு பிஎல்சிலேருந்து அவுட்புட் ஆன் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு இங்கே போகலை. அந்த சுச்சுவேஷன் தான் இந்த ஜாமு இந்த மாதிரி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்து நம்ம எங்கே வரணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணுற ஓசஸ், நிமேட்டிக் ஓசஸ் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இந்த நிமேட்டிக் ஓசஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இந்த சிலிண்டர் சர்க்கியூட்டில் அடுத்து செகண்டாக அப்நார்மலானா இதெல்லாம் காரணமாக இருக்கலாம். இப்போ அதுக்குள்ளே டெப்த்தாக போகலாம். இப்போது நிமேட்டிக் ஓசஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டாக இருக்கலாம், இல்லை பஸ்டாக இருக்கலாம், இல்லை வந்து கட் ஆகிருக்கலாம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி ரீசன்னாலும் நம்மளுக்கு இங்கே தேவையான ஏர் வராமல் நம்மளுக்கு சிலிண்டர் மூவ் ஆகாமல் சிலிண்டர் ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அலாரம் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெமாட்டிக் ஹோசஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம கண்ட்ரோல் ஒன்று பண்ணுறோம் பார்த்தீங்களா, இவ்வளோ தான் எனக்கு ஏர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டருக்கு ஃப்ளோ கண்ட்ரோல் சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோ கண்ட்ரோல் கூட ப்ராப்ளமாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஃப்ளோ கண்ட்ரோல் இது கூட எனக்கு ப்ராப்ளமாக இருக்கலாம். இது வந்து ஜாம் ஆயிருக்கும், இல்லை வந்து அன்கண்ட்ரோல், கண்ட்ரோலே பண்ண முடியாமல் ஆல்வேஸ் ஏர் போய்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம என்னதான் அட்ஜஸ்ட் பண்ணாலும் ஓகேவா ஆகாது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஃப்ளோ கண்ட்ரோலை மாற்றி தான் ஆகணும். ஸோ இது பிரச்சனை இருந்தாலும் என்னுடைய சிலிண்டர் மூவ்மெண்ட்டில் அப்நார்மலை கொண்டு வர முடியும் இந்த ஃப்ளோ கண்ட்ரோல்னால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக நம்ம இந்த சொலினாய்டு வால்வு இருக்குல்ல, வால்வு இன்னராக நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்கலாம். DC valve, direction control valve இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மால் ஃபங்க்ஷனோ இல்லை வந்து ஃபெயிலியர் ஆகிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா மேனிஃபோல்ட் சொல்லுவோம் இல்லையா, மேனிஃபோல்டில் ஏதாச்சும் இஷ்யூவாக இருந்தாலுமே நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும், ஒழுங்கான ஏர் வராமல் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தோம் ஒன்று ஒன்றா பார்த்தோம் இல்லையா, இதுக்கு அடுத்து வந்து சொலினாய்டு காயில் இங்கே இருக்குது. சொலினாய்டு காயில் இது ஒழுங்காக ஒர்க் ஆகலைனாலும் உங்களுக்கு இந்த ஃபார்வர்ட் ரிவர்ஸ் மூவ்மெண்ட்ன்றது நடக்காது. சரி, இப்போ இந்த சொலினாய்டு காயில் இது எப்படி ஒழுங்காக ஒர்க் ஆகுதா இல்லையா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம செக் பண்ண வேண்டியது சொலினாய்டு காயிலுக்கு ரெண்டு எண்டு இருக்கும். ஒரு எண்டு பிஎல்சிலேருந்து வரும், இன்னொரு எண்டு பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக நம்ம கொடுத்துருப்போம். புரியுதுங்களா? சொலினாய்டு காயில் இருக்கா, ஸோ பிஎல்சிலேருந்து Y0ன்றது வரும். ஸோ ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்கும், மைனஸ்னு ஒன்று இருக்கும். இந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்பிஎஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதுலேருந்து நம்மளுக்கு வரும். ஓகே, இப்போ இந்த காயில் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செக் பண்ணணும்? ஒன்று, ஃபர்ஸ்ட்டு வந்து காயில் போயிருக்கும், இன்னராக பார்த்தீங்கன்னா அதாவது இன்டர்னலாகவே ஃபெயில் ஆகிட்டு இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காயில் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் காயில் தான் ரிப்ளேஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து பிஎல்சியில் அவுட்புட் ஆன் ஆகிருக்காது. ஓகே, பிஎல்சியில் அந்த ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணணும், அவுட்புட் ஆன் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சப்போஸ் இந்த சுச்சுவேஷனில் ஆன் ஆயிருந்துச்சு, ஆன் ஆகிட்டு எனக்கு இந்த காயில் ஆன் ஆகலை அப்படின்னா இதுக்கு வரக்கூடிய நீங்கள் இந்த கேபிளை வந்து ட்ரேஸ் பண்ணணும். இந்த கேபிள் எதுவும் கட் ஆயிருக்கா, இல்லை ஏதாச்சும் உள்ள இன்டர்லாம் ஷார்ட் ஆயிடுச்சா, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணும். மல்டிமீட்டர் வச்சுட்டு இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் வச்சு பார்க்கும்போது ஓகே இங்கே சப்ளை வருது, எனக்கு காயில் மட்டும் ஆன் ஆகலை, ஸோ காயில் தான் ப்ராப்ளம், நான் காயிலை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த காயிலை மாற்றலாம்.
புரியுதுங்களா? சொலினாய்டு வரப்ப இப்படி தான் நீங்கள் ட்ரபிள் ஷூட் பண்ணணும். சொலினாய்டுன்றது சிம்பிள் திங் தான். ஒன்று காயில் போயிருக்கும், இல்லை பிஎல்சி அவுட்புட் வந்து ஆன் ஆயிடுச்சு, பட் இங்கே எனக்கு வோல்டேஜ் வரல, இது வரைக்கும் வருது, எனக்கு இந்த காயில் ஆன் ஆகலாம், இதை மாற்றணும். இல்லை எனக்கு இங்கே ஆன் ஆயிடுச்சு, இங்கே அவுட்புட் வருது, ஆனால் இந்த கேபிள் தாண்டி நீங்கள் வர மாட்டேங்குது அப்படின்னா ஒரு எக்ஸ்டர்னலாக கேபிள் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துடலாம், இல்லை கேபிளை ரீப்ளேஸ் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும். சரி, இப்போ இதை தாண்டி என்ன இருக்கும் அப்படின்னா இதுக்கு நெகட்டிவ்னு ஒன்று வருது பார்த்தீங்களா? இது வந்து எஸ்எம்பிஎஸ்ல வந்து இது இந்த கேபிளோட ஸ்டேட்டஸ் பார்க்கணும், 0 வோல்ட் வருதா, எங்கேயும் கட் ஆயிருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணும். காயில் வந்துட்டோம் அப்படின்னா இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. இந்த அவுட்புட் ஆன் ஆகலை அப்படின்னா பிஎல்சியில் ஒன்று இன்டர்னலாக ஃபெயிலாக இருக்கணும், அவுட்புட் ஃபெயிலாக இருக்கணும். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்க மெஷினில், எனக்கு இந்த கண்டிஷன்ஸ் இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஆன் ஆச்சு அப்படின்னா தான் எனக்கு இந்த சிலிண்டர்ஸ் ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக் போட்டிருப்பாங்க பிஎல்சியில். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிஎல்சியில் போயிட்டு இந்த லாஜிக் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த NO NC ஒரு எம்பிட் ஆன் பண்ணிட்டு இந்த லாஜிக் இந்த எம் ஆன் ஆனாதான் எனக்கு இந்த அவுட்புட் ஆன் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு இந்த எம் காயில் வந்து எப்படிலாம் ஆன் ஆகுது, எப்படிலாம் எந்தெந்த கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி ஆன் பண்ணுறாங்க, எந்த கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகலை, சாட்டிஸ்ஃபை ஆகலை, இந்த மாதிரி நீங்கள் ட்ரபிள் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லையும் இந்த காயில் வந்து ஆன் ஆகாது. புரியுதா? சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சொலினாய்ட் காயில் பேஸ் பண்ண ட்ரபிள் ஷூட்டிங். ஓகே, அடுத்து வந்து நம்ம ரீட் சுவிட்ச்னு ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா? ரீட் சுவிட்சுக்கும் சேம் தான். ரீட் சுவிட்ச்ன்றது என்னது? ஜஸ்ட் ஒரு சென்சார். இது அட்வான்ஸ்ல இருக்கா இல்லை ரிட்டர்ன்ல இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சென்சார் தான். அந்த சென்சாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரீட் சுவிட்சுக்கு சப்ளை ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணியிருப்போம். ஒரு எண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஎல்சிலேருந்து வரும். பிஎல்சிக்கு போகும்போது அந்த ஒயரை நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும். ஒயர் எதுவும் கட்டாயிருக்கா, ஏன் அவுட்புட் போல, ரீட் சுவிட்ச் சென்ஸ் ஆயிடுச்சு அவுட்புட் போகலாம், கேபிள் கட்டாயிருக்கும், ஒயர் ரிப்ளேஸ் பண்ணணும், இந்த மாதிரி ப்ராப்ளம். ஆனால் இங்கே ஆன் ஆகும், ஃபிசிக்கலாக அவுட்புட் போகாது. இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ரீட் சுவிட்சில் வரும். ஸோ இது சேம் நம்ம எப்படி சொலினாய்டு ட்ரபிள் ஷூட் பண்ணுமோ அதே மாதிரி தான் ட்ரபிள் ஷூட்டையும் ரீட் சுவிட்சும் ட்ரபிள் ஷூட் பண்ணணும். புரியுதுங்களா? இதுக்கு இடையில டெர்மினல் பிளாக்ஸ்னு ஒன்று வச்சிருப்பாங்க. மேபி அந்த டெர்மினல் பாக்ஸில் இங்கே நல்லா இது வரைக்கும் நல்லாயிருக்கும், அதுக்கு அடுத்து போகிற டெர்மினலில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கலாம். ஸோ டெர்மினல் பாக்ஸ் நம்ம பார்க்கணும், கேபிளோட அந்த டைட்னஸ் என்ஷூர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? இது சொலினாய்டு காயில் பார்த்தோமா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்எல். இப்போ இருக்கிற எஃப்ஆர்எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாகவே இருக்குது. அதுலேயே எமர்ஜென்சி ஸ்டாப் ப்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னா ஆஃப் ஆகிடும், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ எஃப்ஆர்எல்லேருந்து கரெக்டான அவுட்புட் ஏர் வருதா, நம்மளுக்கு ரெக்வயர்டு மினிமம் பார் எது இருக்கோ அது வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். கம்மியான ஏர் வந்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூமெண்ட் வந்து அப்நார்மலாக இருக்கும், அட்வான்ஸ் ஆகும், பட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் நம்ம ஒரு டைம் செட் பண்ணியிருப்போம், இந்த சிலிண்டர் நான் இந்த ஃபார்வர்டு ஆன் பண்ணேன் அப்படின்னா இந்த செகண்ட்குள்ளே இது வந்துடணும் ஃபார்வர்ட், அப்படி இல்லைன்னா ஏதோ அப்நார்மல் நடந்திருக்கு அந்த இடத்துல, சிலிண்டர் லோடாக இருக்கும், மால் ஃபங்க்ஷனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரீசன்னால மட்டும் இந்த டிலே நடக்காது. எனக்கு இன்கமிங் ஏர் கம்மியாக இருந்தாலும் எனக்கு இந்த டிலே நடக்கும். அந்த சுச்சுவேஷனில் அந்த நம்ம ஏரை செக் பண்ணிவிட்டு ஏரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதோ டிக்ரீஸ் பண்ணுறதோ சம்வாட் ரெக்வயர்ட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும்னா அப்படின்னா அந்த இது நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ், இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய பேர்கிட்ட சொன்னது, என்கிட்ட பேசினது, இந்த மாதிரி எல்லாமே கலெக்ட் பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இது வந்து சிலிண்டரை பேஸ் பண்ணி வரக்கூடிய அலாரம்ஸ், என்ன மாதிரி காம்பவுண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதுதான் இருக்கும் ஒரு சிலிண்டருக்குள்ளே, இதுதான் யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் அந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி இஷ்யூஸ் வரலாம், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலான்ற மாதிரி நம்ம பார்த்தோம். மேக்ஸிமம் இதுதான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுதான் இந்த ஃப்ளோ கண்ட்ரோல் ஒர்க் ஆகலாம், இதை ரிப்ளேஸ் பண்ணணும், இது ஒர்க் ஆகலாம், இதை ரிப்ளேஸ் பண்ணணும். எனக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, அப்பயும் சிலிண்டர் போகல அப்படின்னா சிலிண்டர் தான் நம்ம மாற்றணும். இல்லை சோலினாய்டு பேஸ் பண்ணி வருது அப்படின்னா சோலினாய்டை மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து ஒரு சிலிண்டரை நம்ம வந்து ட்ரபிள் ஷூட் பண்ணுற ஒரு ஐடியா. இப்படி தான் நம்ம மெத்தடாலஜி இருக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். இங்கே அப்புறம் அந்த ஏர் ஓசஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஏர் ஓஸில் ஃபோல்டு பெண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கட்டோ, இது வந்து எங்கே வேணாலும் இருக்கலாம். ஏர் நம்மளுக்கு எங்கேருந்து வருது, எஃப்ஆர்எல்லேருந்து எங்கே வருது, இங்கேருந்து ஏபி இருக்கு இல்லையா. ஸோ எங்கே வேணாலும் கட்டாக இருக்கலாம், ஃபோல்டாக இருக்கலாம். இது எல்லாமே நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாற்றி கொடுத்துட்டு போயிடுவாங்க செக் பண்ணும்போது. அந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து மண்டையை குழப்பிட்டு இருப்போம், என்ன அட்வான்ஸ் பண்ணால் ஃபார்வர்ட் ஆகுது, ஃபார்வர்ட் பண்ணால் அட்வான்ஸ் ஆகுது, அப்போ இந்த மாதிரி இஷ்யூஸுமே மாற்றி கொடுத்துருந்தா இந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் வந்து திங்க் பண்ணி நம்ம அந்த இடத்துல எப்படி திங்க் பண்ணுறோமோ அதுதான் விஷயம். புரியுதுங்களா? ஸோ வே ஆஃப் திங்கிங் ஒருத்தர் ஒருத்தரை பொறுத்து இருக்குது. ஒருத்தர் செம்மையாக திங்க் பண்ணுவாங்க, ஓகே இது ப்ராப்ளமாக இதுவாக தான் இருக்கும். ஒருத்தர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவாங்க. ஒருத்தருக்கு எக்ஸாக்டாக தெரியும், ஓ இதுதான் ப்ராப்ளமாக, நான் ஆல்ரெடி இதை பார்த்துருக்கேன், இதை பண்ணால் சரியாயிடும், அப்படி பண்ணிட்டு போவாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் நம்ம எப்படி லேர்ன் பண்ணுறோம், எப்படி அதை பார்க்குறோம், இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து நம்ம வந்துட்டு ட்ரிபிள் ஷூட்டிங்கோட ஸ்கில் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகும். சரி, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமேட்டிக் சிலிண்டரில் வரக்கூடிய இஷ்யூஸ் அதில் நம்ம எப்படியெல்லாம் செக் பண்ணலாம், எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணலாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி பிஎல்சியில் நிமேட்டிக் சிலிண்டருக்கு ப்ரோக்ராம் பண்ணி இல்லை சொன்ன காயிலோ எப்படி அலாரம் வர வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.